Sorimuthu Ayyanar கோவில் தமிழ்நாட்டின் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள பழமையான மற்றும் பிரசித்தி பெற்ற ஒரு தெய்வீக தலமாகும். தமிழ்நாட்டின் பாபநாசம் மற்றும் காரையர் அணைக்கு இடையில் உள்ள அடர்ந்த காட்டில் முண்டுதுறை காப்புக்காட்டில் உள்ள ஒரு கோயிலாகும். இது பாபநாசத்திலிருந்து பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் திருநெல்வேலியிலிருந்து அறுபத்தோரு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. எண்ணூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த சொரிமுத்து அய்யனார் சாஸ்தா திருக்கோவில் பக்தர்களிடையே மிகுந்த முக்கியத்துவம் பெற்றதாகவும் சிறப்பு கொண்டதாகவும் விளங்குகிறது. கிழக்கு நோக்கிய கருவறையின் எதிரே குதிரை, யானை வாகனங்களாக காட்சியளிக்க, உள்ளே ஒரு கையில் மலரேந்தியபடி மற்றொரு கையை குத்துக்காலிட்ட முட்டின் மீது வைத்தபடி அமர்ந்த கோலத்தில் புன்முறுவல் சொரியும் முகத்தோடு பூர்ணா மற்றும் புஷ்கலா தேவியர்களோடு காட்சி தருகிறார் சொரிமுத்து அய்யனார். கோவிலின் மூலவர் சொரிமுத்து அய்யனார் மற்றும் மகாலிங்கம். இங்கு சங்கிலி பூதத்தார், பிரம்மரட்சசி, தளவாய் மாடன், தூசி மாடன், பட்டவராயர், அகத்தியர், பேச்சியம்மன், சுடலை மாடன், இருளப்பன், இருளம்மன், கரடி மாடசாமி, மொட்டையர், பாதாள கண்டிகை, கும்பாமணி போன்ற காவல் தெய்வங்களும் உள்ளனர். கோவில் காலை ஐந்து முப்பது மணி முதல் இரவு ஏழு முப்பது மணி வரை திறந்திருக்கும். ஒவ்வொரு ஆண்டும் ஆடி அமாவாசை அன்று லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடி தங்களது நேர்த்திக் கடன்களை பக்தி பெருக்கோடு செலுத்தி இங்கு வழிபட்டு வருகின்றனர். ஆடி அமாவாசை அன்று இங்கு நடைபெறும் பூக்குழி இறங்கும் விழா பிரசித்தி பெற்றதாகும். அது மட்டுமல்லாது தை அமாவாசை, கடைசி வெள்ளி, பங்குனி உத்திரம் போன்ற தினங்களில் சிறப்பு திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. இந்த கோவிலில் அடிக்கடி வாக்கு பூர்த்தி செய்யும் நோக்கில் பலர் கால்நடைகளை கோவிலுக்கு காணிக்கையாக வழங்குவர். இங்குள்ள சொரிமுத்து ஐயனார் சாஸ்தா இடது காலை மட்டும் குத்துக்காலிட்டு வலது காலை தொங்கவிட்டபடி அமர்ந்த நிலையில் சற்றே இடப்புறமாக திரும்பியிருக்கிறார். எனவே இக்கோவில் ஐயப்பனின் முக்கிய தலங்களில் ஒன்றாகவும் சபரிமலைக்கும் முந்தைய தலமாகவும் கருதப்படுகிறது. இங்குள்ள பட்டவராயர் சுவாமிக்கு செருப்புகள் காணிக்கையாக செலுத்தப்படுவது சிறப்பம்சமாகும். இப்படி பக்தர்கள் செலுத்தும் செருப்புகளானது சில நாட்கள் கழித்து கட்டி வைத்த இடத்தில் வந்து பார்த்தால் செருப்புகளின் அடிப்பகுதி தேய்ந்திருக்கும் அதிசயம் நடைபெறுகிறது. இந்த செருப்புகளை சுவாமியே அணிந்து வேட்டைக்கு சென்று வருவதாக ஒரு நம்பிக்கை உள்ளது. இத்திருக்கோவிலின் விருட்சமாகிய இலுப்பை மரத்தில் பக்தர்கள் மணிகளை காணிக்கையாக கட்டி வைப்பார்கள். அப்படி கட்டி வைத்த மணிகள் நாளடைவில் முழுவதுமாக மரத்துக்குள் பொதிந்து காணப்படுவதால் இம்மரம் மணி முழுங்கி மரம் என்று அழைக்கப்படுகிறது. இதனடியில் விநாயகர், பூதத்தார், மாடசாமி, பட்டவராயர், பிரம்மராட்சி அம்மை ஆகியோர் காட்சி தருகிறார்கள்.
இந்த இடம் புனித நீராடலுக்கு பெயர் பெற்றது. மழையில்லாத காலத்தில் இந்த ஐயனுக்கு பூஜை செய்தால் மழை பெய்யும் என நம்பப்படுகிறது. இந்த தலத்தில் ஆடி அமாவாசை அன்று யார் வந்து நீராடி இங்கு இருக்கும் சொரிமுத்து ஐயனை வழிபட்டால் சகல நலனும் கிடைக்கும் என்பது ஐதீகம். இவர் இங்குள்ள மக்களுக்கு காவல் தெய்வமாக உள்ளார். சொரிமுத்து ஐயனாரை வழிபட்டால் நினைத்தது நிறைவேறும் என இங்குள்ள மக்கள் கூறுகின்றனர்.